கம் ஆன் ஸ்டேசி, நாம சீக்கிரம் போனாதான் நமக்கு இடம் கிடைக்கும். இவ்ளோ பேர் முன்னாடி நான் இதுக்கு முன்னால பாடினதே இல்ல.
கேண்டிஸ்,
என்னால முடியாது.
உன்னால முடியும். உன்னோட பலம் என்னன்னு உனக்கே தெரியாது.
அப்படியா சொல்ற?
ஷூர், நீ ஒரு பாடும் குயில், பாடும் வெயில். Come on. That's it. Yeah, இப்பதான் நீ ஒரு வின்னர் மாதிரி நடந்துக்கிற.
ஹாய் கேண்டஸ்.
வின்னரை எப்படியே ஏத்தி விட்டு விட்டு உடம்பு ரணகலம் ஆக்கிடுங்க. ஹேய், ஹாய் ஜெர்மி, நீ பாட வந்திருக்கியா?
இல்ல, நான் இங்க வந்ததே பிஎஃப்டின்னு ஒரு பேண்ட் வந்திருக்கு, அவங்கள பார்க்க தான். இன்னைக்கு காலையில தான் அவங்க சாங்க டவுன்லோட் பண்ணி கேட்ட, செமையா இருந்தது. இங்க இருக்கிற நூறாவது கண்டஸ்டன்ட்டுக்கு அவங்க கூட ஸ்டேஜ்ல பாட வாய்ப்பும் கிடைக்குமா?
நிஜமாவா?
ஹேய், அது நீ தான் நினைக்கிற.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்க நம்ம நூறாவது கண்டெஸ்டன்ட். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இவங்க பிஎஃப்டி ஓட ஸ்டேஜ்ல பாட போற லக்கி கண்டெஸ்டன்ட். இப்ப நீங்க அவளோட காத்து கொண்டிருக்கும் Phineas and Ferb.
சீரியஸா?
கேண்டிஸ், நீ தான் நூறாவது கண்டெஸ்டன்டா? கலக்கிறப்போ இது குடும்ப ஷோ மாதிரி ஆயிடுச்சு. கேண்டிஸ், நாங்க பண்ண இங்கிலீஷ் சாங்ஸ் நீ கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். தெரியும்ல, அது பெரிய ஹிட். இதோ இதான், நீ வார்த்தையை மிஸ் பண்ணிடாத. மத்ததுக்கெல்லாம் நாங்க இருக்கோம். Ladies and gentlemen, the Ferbers. I am Phineas, this is Ferb. நாங்க இப்ப பாட போறோம்.
பாச்சுக்கு பாவா எச்சல சொல்லுமே மாமா மா நெஞ்சு துடிக்குமே சிக்கி சிக்கி சும்மா என்று தீராதே கிச்சி கிச்சி கூ என்றால் I love you. நான் சொல்வேன் பாச்சுக்கு பாவா எச்சல சொல்லுமே மாமா மா நெஞ்சு துடிக்குமே சிக்கி சிக்கி சும்மா என்று தீராதே கிச்சி கிச்சி கூ என்றால் I love you. நான் சொல்வேன் பாச்சுக்கு பாவா.
கேண்டிஸ்,
கொஞ்சம் இருங்க. நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
உன்னை கைட் பண்ணிட்டு இருக்கேன்.
நீ எப்படி ஒரு ஹிட் பாட்டை கம்போஸ் பண்ண?
அது ஒண்ணும் கஷ்டம் இல்ல. நம்ம ஊரு மியூசிக் டைரக்டர்ஸ் மாதிரி புரியாத வார்த்தையை போட்டேன், அவ்வளவுதான். உனக்கு பிடிச்சிருக்கா?
மாட்டினீங்க. நான் அம்மா கிட்ட சொல்ல போறேன்.
ஓகே, என்ன சொல்ல போற?
நான் ஏதோ போய் சொல்லுவேன்.